ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு Bike வந்து நல்ல ஒரு Mileage வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் முதல் விஷயம் நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா டயரோட காற்று அழுத்தம். டயரோட ப்ரெஷரை வந்து நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் Engine இல் ப்ரொடியூஸ் ஆகிற பவர் வந்து கரெக்டாக வீலுக்கு வந்து போகும். ப்ரெஷர் வந்து கரெக்டாக இல்லாத பட்சத்தில் Engine வந்து கரெக்டான பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாலுமே கூட அது டயருக்கு வந்து வீலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறது வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதனால் வந்து Mileage நல்லா கொடுக்கணும் அப்படின்னா டயரோட ப்ரெஷரை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும். அடுத்த விஷயம் வந்து ஏர் ஃபில்டர். ஒவ்வொரு முறை வந்து சர்வீஸ் பண்ணும்போதும் சர்வீஸ் சென்டரில் வந்து அவங்களே வந்து ஏர் ஃபில்டர் வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. இருந்தாலுமே கூட நம்ம ஒரு முறைக்கு வந்து ஏர் ஃபில்டர் வந்து மாற்றிட்டிங்களா அப்படின்னு வந்து கேட்டுக்கிறது வந்து நல்லது. ஏன் அப்படின்னா ஏர் ஃபில்டரை வந்து கரெக்டாக வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் தான் உள்ளே போகிற ஏரோட அளவு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஒரு பெட்ரோல் வந்து எரியணும் அப்படின்னா ஏர் வந்து ரொம்பவே முக்கியம். அதனால் வந்து ஏர் ஃபில்டரில் விஷயத்தில் வந்து நம்ம வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி பைக்கை வந்து ப்ராப்பராக வந்து சர்வீஸ் பண்ணணும். ஒரு Bike வாங்கும் பொழுதே இத்தனை மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா சர்வீஸ் பண்ண கொண்டு வந்துருங்க, இல்லை இத்தனை கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டிட்டீங்க அப்படின்னா சர்வீஸ் பண்ண கொண்டு வந்துருங்கன்னு ஒரு கால அட்டவணை வந்து கொடுப்பாங்க. அதன்படி வந்து ப்ராப்பராக வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னாவே Bike வந்து நல்ல ஒரு Mileage வந்து கொடுக்கும். அடுத்ததாக Engine ஆயில், டிவிஎஸ்ஸாக இருக்கட்டும், யமகாவாக இருக்கட்டும், பஜாஜாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு Automobile கம்பெனியும் ஒவ்வொரு விதமான Engine ஆயிலை வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க எந்த Engine ஆயில் வந்து சொல்கிறாங்களோ அந்த Engine ஆயிலை தான் நம்ம வந்து மாற்றணும். லோக்கல் மெக்கானிக் சொன்னார், அவங்க சொன்னாங்க அப்படின்னு வேறு ஒரு Engine ஆயில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து Engine ஓட பர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கப்படும். அதனால் வந்து ஒவ்வொரு முறை வந்து சர்வீஸ் பண்ணும்போதும் அவங்க எந்த ஆயிலை வந்து சஜஸ்ட் பண்ணாங்களோ அந்த ஆயிலை வந்து மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து Bike வந்து நல்ல ஒரு Mileage வந்து கொடுக்கும். அடுத்தது Bike ஓட்டும் போது சில பேர்லாம் ஃபஸ்ட் கியரை போடுவாங்க, அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு த்ராட்டில் வந்து வேகமாக கொடுத்து டாப் கியருக்கு வந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி போகும்போது Mileage வந்து குறையும். முதல்ல வந்து ஃபஸ்ட் கியர், அதன் பிறகு வந்து செகண்ட் கியர், தென் வந்து கொஞ்சம் மூவ் ஆன பிறகு தேர்ட் கியர், அதன் பிறகு Bike கொஞ்சம் ஸ்பீடாக வந்த பிறகு வந்து ஃபோர்த்து கியர், இந்த மாதிரி வந்து கிராஜுவலாக வந்து கியரை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு Mileage வந்து கொடுக்கும். அடுத்ததாக ஒவ்வொரு பைக்குக்கும் பைக்கில் வந்து எக்கனாமிக் கிலோமீட்டர் அப்படின்னு வந்து சில கிலோமீட்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. அறுபதுலேருந்து எழுபதுக்குள்ளே போனோம் அப்படின்னா எக்கனாமிக்காக இருக்கும், இதான் எக்கனாமிக் கிலோமீட்டர். இதில் வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நல்ல Mileage வந்து கொடுக்கும். அதை விட்டுட்டு அது அறுபது எழுபது விட்டுட்டு நம்ம நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து Mileage வந்து குறையும். இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து Bike வந்து நல்ல Mileage கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வாங்குறப்ப எவ்வளோ Mileage Bike கொடுத்துச்சோ அதே Mileage வந்து கடைசி வரைக்குமே வந்து கொடுக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.